அதிர்ஷ்டம்ங்கிறது தானாக நடக்கிறது கிடையாதுங்க. அதிர்ஷ்டம்ங்கிறது நம்மளோட ஆட்டிடியூட், நம்மளோட எண்ணத்தை பொறுத்து தான் நடக்கிறது. அதை பற்றி இன்றைக்கி சொல்கிறேன். அதிர்ஷ்டத்துக்கும் ஹெல்த்துக்கும் இருக்கிற சம்மந்தத்தை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இப்போது அதிர்ஷ்டம் இவருக்கு வந்து இவர் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர், இவர் ரொம்ப லக்கி, இவருக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலர் வந்து இவர் ரொம்ப அன்லக்கி, எல்லாமே உப்பு விற்க போகிற நேரத்தில் மழை பெய்யுது, மாவு விற்க போகிற நேரத்தில் காற்றடிக்குது, இவருக்கு எல்லாமே அன்லக்கி. கரெக்டாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தார், அப்போ பார்த்து கோவிட்-19 வந்துருச்சு, ஹெவி லாஸ் ஆயிடுச்சு. இவங்க வந்து இது மாதிரி ஒரு இடத்துல மேரேஜ் பண்ணாங்க, அப்போ பார்த்தா கரெக்டாக ஒரு வித்தின் எ இயர் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பிஸ்னஸில், படிப்பில், படித்த கொஸ்டின்ஸ் வரவே இல்லை, இந்த மாதிரியெல்லாம். இது ஒரு பயங்கரமான சயின்ஸுங்க. எப்படின்னு கேட்டால், நீங்கள் நியூட்டன்ஸ் தேர்ட் லா படிச்சிருப்பீங்க. Every action has equal and opposite reaction. அதாவது ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு தகுந்தவாறு எதிர்வினை உண்டு அப்படின்னு. இன்னொன்று, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதுக்கெல்லாம் மீனிங் என்னன்னு கேட்டால், ஒன்று நியூட்டன்ஸ் தேர்ட் லாக் மீனிங் என்னன்னு கேட்டால், ஒவ்வொன்றும் நம்ம என்ன செய்கிறோமோ, நம்ம செய்கிறத அவர் சொல்ல, ஒவ்வொரு ஃபோர்ஸுக்கும் ஈக்குவலான ஆப்போசிட்டில் ஃபோர்ஸ் இருக்கும், அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னா, கெட்டது வினை அவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும்னு செய்ய நினைக்கிறவனுக்கு அவனுக்கே கெடுதல் நடக்கும். அதே மாதிரி திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னா, ஒரு நல்லது, அதாவது ஒரு நல்லது செய்கிறவனுக்கு நல்லதே நடக்கும். இதுதான் அதனோட மீனிங். ஸோ இதுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் என்ன சம்மந்தம்னா, நம்ம நல்லது நினச்சி நம்ம நல்லபடியாக நேர்மையாக நம்ம உள்ளத்தில் வந்து கருணை, அன்பு, தர்மம், அப்புறம் பெருந்தன்மை இதெல்லாம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் என்னமோ கேள்விப்படாத பேர் மாதிரி தெரிஞ்சாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருக்கிறவங்க வந்து ரொம்பவுமே நல்லா இருப்பாங்க லைஃப்பில். இதெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, ஆட்டிடியூட், நம்ம எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருக்கணும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை. இதெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, அது நம்ம உள்ளத்தில் இருக்கிறது அப்படியே நம்மளோட செயலில், மனசில் எல்லாத்துலேயும் வருது. அதெல்லாம் வர்றப்போ நம்மளை எல்லாருமே நம்புகிறாங்க, நம்மளை பிடிக்கும். அண்ட் அது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு தொழிலே பண்ணாலும் அதில் நிறைய பேர் நம்பிக்கையாக வருவாங்க. இவர் நல்ல எண்ணம், இவர் வந்து நம்மளை அன்பாக தான் நடந்துக்குவார், நம்மளை நல்லா தான் ட்ரீட் பண்ணுவார். இதே யாராச்சும் நடித்தா அதையும் மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. இவர் நடிப்பார், ஆனால் வந்து அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி. இதனால என்ன நடக்குதுன்னா, இதுக்கும் லக்குக்கும் எப்படி சம்மந்தம் இருக்குன்னா, நம்ம நல்ல எண்ணத்தோடு இருக்கிறப்போ, நம்ம நல்லதே நினைக்கிறப்போ, நம்ம எல்லார்கிட்டமும் அன்பாக இருக்கிறப்போ என்ன நடக்குதுன்னா, அது அங்கே போய் அது நம்மளுக்கு every action has opposite and equal reaction. திரும்ப நம்மளுக்கு அது பல மடங்கு அன்பு இருந்தால் நம்மளுக்கு பல மடங்கு அன்பு கிடைச்சிருது. இதே வந்து நம்மளுக்கு நல்ல எண்ணம் இருந்தால் அவங்க நம்மளுக்கு நல்லது நினைக்கிறாங்க. நம்ம வந்து அடுத்தவங்களை மகிழ்ச்சி படுத்தினா அவங்க நம்மளை மகிழ்ச்சி படுத்திட்டு போகிறாங்க. இதே அடுத்தவங்களை நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணோம்னா, மன அழுத்தத்தை கொடுத்தோம்னா அவங்க இன்னும் 10 மடங்கு நம்மளுக்கு சேர்த்து மன அழுத்தத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ இதில் எங்கே லக்கு வருதுன்னா, ஒருத்தர் இவரும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவார், அவரும் பண்ணுவார். ஒருத்தருக்கு செம்மையாக ஓடும், ஒருத்தருக்கு சரியாக ஓடாது. இதே மாதிரி இவர் ஒரு படிப்பு படிப்பார், அவங்க படிப்பாங்க. ஆனால் இவருக்கு நல்லா வரும். இவர் அதே மாதிரியே ஒரு மேரேஜ்க்காக ஒரு ஃபிக்ஸ் பண்ணால் இவருக்கு ரொம்ப நல்ல பொண்ணு கிடைக்கும், அவருக்கு கிடைக்காது. இதைத்தானே லக்கு அன்லக். அவனுக்கு லக்கி நல்ல பொண்ணு கிடைச்சிது, இவனுக்கு அன்லக்கி சரியில்லை. இது இல்லைன்னா அவருக்கு தொழில் பாரு வச்ச உடனே ஓடுது, அவனுக்கு மட்டும் என்னடா நாலேஜ் இருக்குது, அவனுக்கு இவ்வளோ ஓடுது அப்படின்னு பேசுவாங்க. இதில் உண்மை என்னென்னா, அந்த லக்கு இருக்கிறவர் வந்து ரொம்ப நல்லெண்ணத்தோட அன்போட இருக்கிறவராக இருப்பார் மனசுக்குள்ளே. அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அதனால் அவர் நிறைய பேர் நம்பி அவரோட பிஸ்னஸ், அவர் ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்ணால் அந்த சர்வீஸ் எல்லோரும் ஏற்றுக்குவாங்க. இப்போ அவர் ஒரு பொருளே விற்கிறாருன்னா இவர் விற்றா கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது புரியுதா இல்லைங்களா? அப்போ அது பார்க்குறவங்க அது லக்குன்னு சொல்லுவாங்க. இது இப்படி தாங்க லக்கு. லக்குங்கிறது நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது, நம்ம எண்ணத்தில் தான் இருக்குது. அப்போ ஹெல்த்லேயும் இது தாங்க. அவன் லக்கிடா, அவன் என்னதான் அவன் டெய்லி அவன் ஹோட்டலில் தான் சாப்பிட்றான், ஆனால் நல்லா தான் இருக்கிறான் கல் மாதிரி. அவனுக்கு இந்த மாதிரி இது அவனுக்கு ஒரு தூங்குதெல்லாம் லேட்டாக தூங்குறான், ஆனால் பார்த்தா அவனுக்கு எதுவுமே வர்றதில்ல. அவனுக்கு லக்கு, இவங்களுக்கு வந்து அன்லக்கின்னு சொல்லுவாங்க. அதுவும் இப்படி தான். அவங்களோட எண்ணம் நல்லா இருந்து அன்பு இருக்கிறப்போ மோஸ்ட்லி மனசுனால தான் நோய் வருது. இதெல்லாம் கொஞ்சம் பர்சன்டேஜ் இருக்குது. உணவு, எக்ஸசைஸு, தூங்காமல் இருக்கிறது எல்லாமே பெரிய பர்சன்டேஜ் இருக்குது. கெட்ட பழக்கம், ட்ரிங்க்கு, ஸ்மோக் எல்லாமே. ஆனாலும் இருக்கிறதுலையே அதிகமாக வந்து பொறாமை, அப்புறம் வந்து கெட்ட எண்ணம், அப்புறம் அடுத்தவங்களை கூட இருந்தே குழி பறிக்கிறது, இல்லை ரொம்ப ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறது, இவங்களுக்கு அதிகமாக நோய் வருது. அவங்க தான் அன்லக்கியாக பார்க்கப்படுறாங்க. ஸோ அதனால் பெருந்தன்மையாக நல்லா அவங்க ஹெல்த்துக்கும் எல்லாத்துக்கும் செலவு பண்ணி நல்லா இருக்கிறப்போ அவங்களுக்கு நல்லது நடந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுனால அவங்க லக்கியாக பார்க்கப்படுறாங்க. ஸோ ஹெல்த்துக்கும் இதுக்குமே பயங்கரமாக சம்மந்தம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். நன்றி. நான் Prakash, physiotherapist.